கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ உலகத்தில் இருக்கிற மதங்களில் மனிதர்களுக்கு மறுபிறவி இருக்குது. சில மதங்களில் ஏழு பிறவிகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. நாம் நமது சினிமாக்களில் கூட அந்த ஹீரோ சொல்கிறப்ப ஏழு ஜென்மம் ஆனாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், அவங்க அம்மாக்கிட்ட ஏழு ஜென்மம் ஆனாலும் நான் உனக்கு தான் மகனாக பிறப்பேன், நீ தான் எனக்கு அம்மாவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்கள் சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த இந்து மத நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்குது. ஆனால் கிறிஸ்தவங்களுக்கு மறுபிறவி இருக்கா, இல்லை மனுஷங்களுக்கு மறுபிறவி இருக்கா அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். ஏன்னா ஒரு மனுஷன் ஒரு தடவை தான் இறப்பான். அதுக்கப்புறம் அந்த இறந்த மனுஷனுடைய சரீரம் அழிஞ்சு போயிடும், அவனுடைய ஆவி தேவன்கிட்ட போயிடும், அவனுடைய ஆத்மா பரதீசுக்கோ அல்லது பாதாளத்துக்கோ போய் சேர்ந்துரும். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் எப்பொழுது இந்த பூமிக்கு இரண்டாவது தடவையாக வருகிறாரோ அப்பொழுது நியாயத்தீர்ப்பு நாள் நடக்கும். அந்த நியாயத்தீர்ப்பு நாளில் இந்த ஆத்மா பரதீசில் இருக்கிற ஆத்மாவாக இருந்தாலும் சரி, பாதாளத்தில் இருக்கிற ஆத்மாவாக இருந்தாலும் சரி, பூமியில் மரிக்காமல் இருக்கிற மனிதர்களுடைய ஆத்மாக்களாக இருந்தாலும் சரி, எல்லா ஆத்மாக்களுக்கும் அப்போ தான் நியாய தீர்ப்பு கொடுக்கப்படும். இது கிறிஸ்தவத்தின் அடிப்படையாக இருக்குது. இது எங்கே இருக்குது வேதத்தில் அப்படின்னு பார்த்தோன்னா, எபிரேயர் நிருபம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில், ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. அப்போது ஒரு மனுஷன் பிறக்கிறான்னா அவன் ஒரே தரம் தான் மரிப்பான். அவன் மறுபடி நியாய தீர்ப்புக்கு அவன் ஆயத்தமாயிடுறான். அவனுக்கு இரண்டாவது பிறப்பு கிடையாது. இதுக்கு சில விதிவிலக்குகள் வேதத்தில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஏன்னா நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரே லாசரு, யவீருவின் மகள், நயீம் ஊர் விதவையின் மகன், இப்படி மூணு பேரை நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் உயிரோடு எழுப்புனதையும், பேதுரு தபித்தாள் என்கிற தொற்காள் அந்த அம்மாவை உயிரோடு எழுப்புனதையும், ஐத்துகுங்கிற வாலிபனை பவுல் அப்போஸ்தலன் உயிரோடு எழுப்புனதையும் நாம் வேதத்தில் வாசிக்க முடியும். அப்போது இவங்களுக்கெல்லாம் மறுபிறவியா? இவங்க ரெண்டு தரம் மரிப்பாங்களே, ஆனால் வேதம் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் அப்படின்னு வேதம் சொல்லியிருக்கே அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஒருவரை தவிர மீதி உலகத்திலே வாழ்ந்த, வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழப்போகிற எல்லா மனிதர்களும் ஒரே தடவை தான் மரிப்பார்கள். இவர்கள், அதாவது இப்பொழுது நாம் சொல்லிய இந்த நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உயிரோடு எழுப்பப்பட்டவர்கள், பேதுருவினால் உயிரோடு எழுப்பப்பட்ட அந்த பெண்மணி, பவுல் அப்போஸ்தலனால் உயிரோடு எழுப்பப்பட்ட அந்த ஐத்துகு என்கிற அந்த வாலிபன், இவர்களெல்லாம் உயிரோடு எழுப்பப்பட்டிருந்தாலும் மறுபடியும் மரித்தார்கள். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மாத்திரம்தான் இந்த பூமியிலே மரித்து உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு சென்றவர். மீதி இந்த பூமியிலே வாழ்கிற, வாழ்ந்த, வாழப்போகிற எல்லா மனிதர்களும் ஒரே தரம்தான் மரிப்பார்கள். அப்படியும் அவர்கள் மரணத்திலிருந்து மீண்டு வந்ததாக சில சூழ்நிலைகள் இருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக மறுபடியும் மரிக்கத்தான் போகிறார்கள். அதனால் இந்த ஒரே தரம் மரிப்பது என்பதற்கு இவர்கள் விதிவிலக்கு கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி நாம் இந்த உலகத்தின் வழக்கத்தின்படி ஏழு ஜென்மம் ஏழு பிறவி என்பதெல்லாம் கிறிஸ்தவர்களுக்கும் சரி மனிதர்களுக்கும் சரி வேதத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் என்று எபிரேயர் நிருபம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே சொல்லப்பட்ட பிரகாரம் மறுபிறவி கிடையாது, ஏழு பிறவி கிடையாது. ஒரு மனிதன் ஒரு தடவைதான் பிறப்பான், அதே மனிதன் ஒரே தரம் மரிப்பான். அதே மனிதனுடைய ஆத்மா நியாய தீர்ப்புக்காக பரதீசிலோ அல்லது பாதாளத்திலோ காத்திருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களிடத்தில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் வந்து சொல்லுங்கள். இதை இதுவரை காதுள்ளவர்களாய் கேட்டதற்கு நன்றியுடன் கூடிய ஸ்தோத்திரங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.